ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் செம்மறி ஆடு வளர்ப்பு, என்னுடைய இந்த 4 பேட்சினுடைய அனுபவங்கள், அதுக்கப்புறம் வந்து செம்மறி ஆடு வளர்த்தலாமா வேண்டாமா, உண்மையான லாபங்கள் வந்து கிடைக்குதா இல்லையா, அப்படி என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் அணிலை பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்படியே நம்ம அணிலை விற்பனை பண்ணிட்டோம். அது எவ்வளோ விற்பனை பண்ணோம், என்ன கதை அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இந்த வருஷம் பக்ரீத் கிடாய்களுடைய வியாபாரம் வந்து ரொம்ப படுத்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஒரு சிலர் வந்து இப்போல்லாம் அந்த 8,000 ரூபா கொடுத்தா போதும், இந்த வருஷம் 8,000 கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு கிடாய் கொடுத்துட்றோம், பெரிய அளவில் 50 கிலோ 40 கிலோ 30 கிலோன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு அந்த மாதிரி கிடாய்கள் கொடுத்துட்றாங்க. அதனால அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஒருவேளை எங்களுக்கு தான் அப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதா அப்படின்னும் தெரியல. ஏன்னா இவன் ஒருத்தன் தான் சேல் பண்ணுறோம், ஆனால் அவனுக்குமே யாருமே வந்து முன் வந்து பார்க்க கூட இல்லாததான் கஷ்டமாயிடுச்சு. நம்மளோட அணில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50லேருந்து 55 கிலோ வரைக்கும் இருந்திருப்பான். ஏன்னா நாங்கள் கடைசியாக எடை போடும்போது 48 கிலோ அந்த மாதிரி இருந்தான். அதுக்கப்புறம் நம்மளால் அவனை பிடிச்சி எடை போட முடியல. ஏன்னா கொம்பில் அடிபட்டுருமோ, ஏதாவது அடிபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து கவனமாக இருந்தோம். அதுக்கு பயந்துக்கிட்டே எடை போட்டு பார்க்கவே இல்லை. நம்மளுக்கு கடைசி தடவை குட்டி பிடிச்சான்னா தான் வந்து இந்த மாதிரி குட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி குட்டி பிடிக்கும் போதே சொல்லிட்டு போயிருந்தார். அவரோட நெருங்கிய நண்பர் அவர் தான், நான் வந்து நானே பிடிச்சிக்கிறேன் அந்த டைமில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே வரதுக்கு 2லேருந்து 3 நாளைக்கு மேலே அவகாசம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு பார்த்து பார்த்து சடைஞ்சே போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 பேர் பக்கமாக ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட இவ்வளோ தான் விலைன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம நேரில் வந்து உங்களுக்கு கெடாய் பார்த்து பிடிச்சதுனாவோ இல்லை நம்ம பரஸ்பரமாக பேசினா மட்டும்தான் வந்து விலை பேச முடியும்னு நாங்களும் சொல்லி பார்த்தோம் ஒரு 2-3 பேர்கிட்ட. அதுக்கப்புறம் சரி நம்ம ரொம்ப கம்பல் பண்ண முடியாது, திருப்பி அந்த இன்னொரு ஆட்டுக்கு விட்ட கிடாயை கூட கொடுத்துட்டு அணிலை வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். அப்படி இருந்தாலும் அந்த அண்ணா வந்தாங்க திருப்பியும், நாங்கள் பிடிச்சிக்கிறோம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பாய் அண்ணாவையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கேட்ட விலை வந்து ஒரே விலை தான், அதுக்கு மேலே பெருசாக வந்து ஏறி வரல. நம்ம சொன்ன விலை வந்து 30,000 ரூபா சொல்லியிருந்தோம். கிலோ 500 550 ரேஞ்சுக்கு வரும் நம்ம சொன்ன விலைக்கு. உண்மையாக வெயிட்டு போட்டு பார்த்துருந்தா ஒரு திருப்தி கிடச்சிருக்கும், இந்த விலைக்கு நம்மளுக்கு வர்த்து தானா அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் இந்த விலை நிஜமாலுமே கம்மி தான். விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா. 20,000 ரூபா சொன்னாங்க. அதிலிருந்து ஒரே ஒரு 1,000 ரூபா மட்டும் எடுத்து 21,000 ரூபா கொடுத்தாங்க நம்மளுக்கு. அவனை வந்து ஆட்டோவில் ஏற்ற வரைக்குமே வந்து அவனோட அருமை வந்து எங்களுக்கு சுத்தமாகவே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 3 பேர் சேர்ந்து மேலே ஏற்றுனாங்க. ஏற்றி விட்டோன்னையுமே உள்ளே ஒரு 4-5 கிடாய்கள் இருந்துச்சு. அப்புறம் குட்டிகள் எல்லாமே இருந்துச்சு. பக்ரீத்துக்கானதான் வச்சுருந்தாங்க. ஆனால் நம்மால் பார்த்தீங்கன்னா அழகாக கண்ணுக்குட்டி மாதிரி நின்றுருந்தார். அப்போ தான் தெரிஞ்சுது அவனோட மதிப்பு. கொஞ்சம் பெருமையாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல நல்ல அளவுக்கு தான் வளர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இடையில கொஞ்ச நாள் சாப்பிடாம இளைச்செல்லாம் கிடந்தான். அதுக்கப்புறம் வந்து தனியாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தீவனம் வைக்கணும். இல்லைன்னா மற்ற ஆடுகள்லாம் அவனோட ஓடி வந்து சாப்பிட்றக்கு வந்துடும். எல்லாத்தையும் விரட்டி விட்டு இவனை தனியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்து தீவனம் வச்சு போதும் போதுன்னு ஆயிரும். அந்தளவுக்கு கஷ்டப்பட்டதுக்கு அவனை தேத்திட்டோம். என்ன விலை தான் கொஞ்சம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பக்ரீத் அனுபவம், முதல் பக்ரீத் அனுபவம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. 4 பல் போட்ட ஒரு 55 கிலோ வர ஒரு கிடாய் வந்து 21,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா 30,000, 40,000, 50,000 வரைக்கும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களை யார் எத்தனை பேர் வந்து பக்ரீத்துக்கு கிடாய் விற்பனை பண்ணீங்க, எத்தனை பல், அதுக்கப்புறம் எத்தனை கிலோ வர கிடாய் வந்து என்ன விலை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது செம்மறி ஆடு வளர்ப்பு பற்றி என்னுடைய அனுபவம், வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குட்டி இன்ட்ரோ. நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து என்னை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் வந்து இதோட 4வது பேட்ச் வந்து ஆட்டுக்குட்டி வந்து செம்மறி ஆடு சேல்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து வெறும் 15 ஆடுகள் மட்டும்தான் ஆரம்பித்தோம். அது வந்து நம்ம தெரிஞ்ச சொந்தக்காரங்கிட்ட தான் பிடிச்சிருந்தோம். 6,000 ரூபாய்க்கு பிடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் ஆட்டோ வாடகையோடு ஒரு 200 ரூவா சேர்த்து இருந்துச்சு. 6,200 ரூபாய்க்கு தான் முடித்தோம். முதல் அனுபவம் கொஞ்சம் ஜாலியாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நாங்கள் அதுக்கு பெருசாக தீவனம் போடவே இல்லை. தீவனம் போட்டு வளர்த்தலாம் அப்படிங்கிறதே போக போக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல வந்து நாங்கள் தீவனமெல்லாம் போட்டு வளர்த்தலைங்க. தோட்டத்துக்குள்ளே வந்து சுத்தமாக மேய் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து தண்ணி மேய்ச்சல் மட்டும்தான் இருந்துச்சு. ஆடுகள், தாய் ஆடுகளெல்லாம் அப்போ எதுவும் இல்லை. அப்போது அந்த 15 குட்டிகளுமே ஒரு 3 மாதம் கழித்து நாங்கள் ஜூன் மாதம் வாங்கினோம். செப்டம்பர் மாதத்தில் வந்து விற்பனை பண்ணலாம் அப்படின்னு வியாபாரி அவங்ககிட்டலாம் சொல்லும்போது முதல் வந்து கேட்ட வியாபாரி வந்து எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக சொன்னாங்க. 6,500 ரூவா வரைக்கும் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னாங்க. நம்ம வந்து 6,200 ரூவாய்க்கு பிடிச்சிட்டு வந்த ஆடு 3 மாதம் கழித்து 6,500 ரூவாய்க்கு பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே இல்லைங்க, வாங்கின விலைக்கே திருப்பி கொடுக்க முடியாது, நாங்கள் பொறுமையாக சேல்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் வந்தாங்க. 6,500க்கு அப்புறம் ஒரு 8,000 வரைக்கும் கேட்டாங்க. நாங்கள் வந்து இப்போதே கொடுக்கலைங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா தீவனம் வாங்கி வைக்கிறக்கு ஆரம்பித்தோம். அப்போ தான் தீவனம் வந்து ஒரு 15 நாள் தான் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து அப்போவே தீவனம் வைக்க ஆரம்பிக்கும் போதே வேற ஒரு வியாபாரி என்ன வந்து அவர் தான் இப்போ அணில கூட பிடிச்சிட்டு போனவர். அவர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு ஒரு மாதம் 15 நாள் வளர்த்துங்க, அப்போதைக்கு தீபாவளி டைமில் வந்து உங்களுக்கு ஒரு 9,000 9,500 ரூவா கொடுத்து பிடிச்சிட்டு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு இடையிலேயே இன்னொருத்தர் வந்துட்டு எனக்கு கொடுத்தே ஆகணும், 9,500க்கு நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரகலை பண்ணி பிடிச்சிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு 30,000 ரூபாய்க்கு பக்கமாக வந்து நம்மளுக்கு லாபம் கிடைச்சிது. 9,500 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து இடையில எந்த பெரிய செலவுகளுமே இல்லை. ஒரு 3-4 மூட்டையும் என்னமோ தான் தீவனம் எடுத்திருந்தோம். மற்றபடிக்கு வேறு செலவே இல்லை. அதனால் வந்து ஜாலியாக போயிடுச்சு. சரி, தீவனம் வச்சா இப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது போல் அப்படின்ட்டு செகண்ட் பேட்சுக்கு வந்து நாங்களே ஓனாக வந்து தீவனம் வாங்கி கலக்கி எல்லாம் பண்ணிடலாங்கள முடிவு எடுத்துட்டோம். செகண்ட் பேட்ச் வந்து ஒரு 1-2 மாதம் கூட இல்லை. அதுக்கு அடுத்த பேட்ச் வந்து ஒரு 40 குட்டி வாங்கினோம். அது வந்து நம்பியூரில் வந்து கோபால் அப்படிங்கிற அண்ணாட்ட வந்து 40 குட்டி ஒட்டுக்கா பிடிச்சிட்டோம். அதில் அந்த 40 குட்டியில் வந்தவன் தான் வந்து அனில் கூட. அந்த 40 குட்டிக்குமே நம்ம என்ன பண்ணோம்னா, ஸ்டார்டிங்லேயே, ஏன்னா அதெல்லாம் பயங்கர ப்ராசஸ்ங்க, ரொம்ப பெரிய ப்ராசஸில் தான் தீவனமே போடுவோம். அது எப்படின்னா, பருத்தி கொட்டை ஊற வச்சுருவோம், அதுக்கப்புறம் மக்காச்சோளம் ஊற வச்சுருவோம், கோதுமை, இதே மக்காச்சோளம் இல்லைங்க, கோதுமை ஊற வச்சுருவோம். அப்புறம் இதையெல்லாம் ஊற வச்சு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுருவோம். அடுத்த நாள் கொடுக்குறக்கு, ஈவினிங் கொடுக்குறக்கு காலையிலே ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் மீதி வந்து நிறையா இருந்துச்சு. நிஜமாலுமே அதெல்லாம் மறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறையா போட்டோம். தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அதுக்கப்புறம் மக்காச்சோளம், தவிடுலேயே 2 வகையான தவிடு, இந்த மாதிரிலாம் நிறையா போட்டோம். நிஜமாக மறந்துடுச்சு. ஆனால் பெனிஃபிட்ஸ் ஓரளவுக்கு இருந்துச்சு. இறப்பு இந்த 2 பேட்ச்லேயுமே இறப்பு எதுவுமே இல்லை அது வரைக்கும். அதனாலேயே பெனிஃபிட்ஸ் ஓரளவுக்கு கிடச்சிது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த குட்டிகளை வந்து நம்ம சரியாக ரவுண்டாக 10,000 ரூபாய்க்கு கொடுத்தோம். அந்த ரெண்டாவது பேட்ச்லேயுமே நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடச்சிது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மூணாவது பேட்சில் தான் வந்து எப்போ வந்து 15 40ன்னு போச்சோ அது வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அப்பவும் அவரோட நண்பர் சொல்லியிருந்தாங்க, 60க்கு மேலே போகும்போதே வந்து இறப்பு ஆரம்பிக்கும், நம்மளுக்கெல்லாம் 100 தொட்டோனையுமே இறப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. 60 வாங்கும்போதே யோசிச்சுட்டே தான் வாங்கினோம், எங்கே வந்து அந்த மாதிரி ஏதாவது ஆயிருமோன்னு. பயந்ததுக்கு தகுந்த மாதிரியே வந்து செகண்ட் பேட்சில் குட்டிகள் இறப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.